உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
ஓம் சிவாய நம. குருவே துணை. முருகா சரணம். நான் முருகன். ஆன்மீக நண்பர்களுக்கும் முருக பக்தர்களுக்கும் வணக்கம். இப்போ நம்ம குருநாதர் தவஞானி ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகள் திருப்போரூர் முருகன் கோவில் பக்கம் கண்ணகப்பட்டு இந்த இடத்துல அவங்க மடாலய திருக்கோவில் இருக்கு. நீங்கள் எல்லாரும் அவசியம் ஒரு தடவை அந்த கோயிலுக்கு வாங்க. அவர் சாமியை வணங்கிட்டு அப்புறம் நீங்கள் திருப்போரூர் கந்தசாமியை வணங்குனீங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். தடைகள் எதுவும் இருந்தால் விலகிரும். அவங்களுடைய பாவங்கள், சாபங்கள், கர்மான வினையில வினைகள்லாம் தீந்துரும். நீங்கள் முதல்ல மடாலயம் வந்துட்டு அப்புறம் திருப்போரூர் கந்தசாமியை வணங்குங்க. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் முருகன் கோயில் சாமி இருக்கிறது. அதுலேருந்து பக்கத்தில் அரை கிலோமீட்டர் தூரத்தில் கண்ணகப்பட்டு அப்படின்னு ஒரு இடத்துல சாமி இருக்காங்க. இந்த காணொலி வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான காணொலி. உங்கள் வாழ்க்கையில வந்து உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு காணொலி இது. என்ன அப்படின்னா, நிறைய மக்களுக்கு வந்து இது அதிசயம் நடந்திருக்கு. அதனால தான் நான் இதை வந்து தைரியமாக அவங்ககிட்ட நான் சொல்கிறேன். இது வந்து சாமியே வந்து நடத்துகிற ஒரு செயல். ஏன்னா சித்தர்கள் வந்து எப்பவுமே வந்து அவங்க சூட்சுமமாக தான் அவங்க செய்வாங்க. இந்த சித்தர் எப்படின்னா அதிக சக்தி கொண்டவர். எல்லா சித்தர்களுமே அதிக சக்தி தான். இவங்க எப்படின்னா ஜீவ சமாதி கிடையாது. இவங்க வந்து முருகரோட இரண்டரை கலந்தவங்க. அப்போ முருகரும் இவங்களும் ஒன்று தான். அப்போ டபுள் மடங்கு நமக்கு சக்தி நம்மளை வந்து தேடி வந்துடும். சித்தர் அவ்வளோ சக்தி, அவங்களும் தவம் பண்ணி இருப்பாங்க. முருகரும் நல்ல ஆற்றல் படைச்சவங்க. அப்போ முருகரும் குருநாதர் ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு வரச்சுல நமக்கு நிறைய அதிசயங்கள் நடக்கு, நடந்துட்டு இருக்கு. இப்போ என்ன அப்படின்னா, இப்போ உங்களுக்கு வந்து இந்த வழிபாடு என்ன, நீங்கள் என்ன பண்ணணுங்கிறத நான் இதில் தெளிவாக சொல்லியிருந்தேன். அதாவது குருநாதர் படம் இப்போ இந்த காணொலியிலே கடைசியில் குருநாதர் படம் இருக்கும், மந்திரமும் இருக்கும். நீங்கள் லாங் லாங் இதாக வச்சுக்கிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் கலர் ஜெராக்ஸ் எடுத்து ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணிக்கிங்க. முடியாதவங்க லேமினேஷன் பண்ணுங்கள், அது நீங்கள் பண்ணிக்கிங்க. இல்லை உங்களுக்கு படமும் மந்திரமும் என்கிட்ட வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் நம்பர் கொடுக்கேன். அதனால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் படம் வேணும், குருநாதர் படம் வேணும் அப்படின்னு கேளுங்க. வேலை இருந்ததுன்னா கொஞ்சம் லேட்டாகும், இல்லைன்னா அன்னைக்கு எப்படி நான் அனுப்பாமல் இருக்க மாட்டேன், படத்தை அனுப்பிடுவேன். நீங்கள் ஏதாட்டும் என்கிட்ட பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த வாய்ஸில் வந்து நீங்கள் பேசி அனுப்புங்க, நான் உங்களுக்கு வாய்ஸில் பேசுகிறேன். ஏன்னா நான் வந்து இப்போ ஃபோனில் முதல்ல பேசினேன், அப்புறம் இப்போ பேசுறது இல்லை. ஏன்னா அதில் வந்து அது சரி வரல, அதனால் அது அதை நிப்பாட்டி வச்சுருக்கேன். நீங்கள் ரொம்ப மன கஷ்டத்தில் இருந்து நீங்கள் வாய்ஸில் இது பண்ணி நான் கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட நான் பேசிடுவேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் என்கிட்ட பேசணும்னு நான் ஏன்னா குருநாதர் உங்ககிட்டே வந்துருந்தாங்க, அதனால் நீங்கள் குருநாதர்கிட்டே பேசிக்கிடலாம். அதனால் உங்க உங்கள் வீட்டுக்கே குருநாதரும் முருகரும் வந்துருந்தாங்க, நீங்கள் அவங்ககிட்டே பேசிக்கிடலாம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இப்போ குருநாதர் படமும் மந்திரமும் உங்கள் கைக்கு வந்துடும். வந்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும், அன்னைக்கு உடனே உடனே அன்னைக்கு கலர் ஜெராக்ஸ் எடுத்து அழகாக ஃப்ரேம் பண்ணி உங்கள் பூஜை ரூமில் வச்சுருங்க. ஃப்ரேம் பண்ண முடியாத இப்போ சில கிராமத்துல இருந்தெல்லாம் நிறைய பேர் பேசுகிறாங்க, அவங்களாம் ஃப்ரேம் பண்ணுன்னா டவுனுக்கு தான் போகணும் அப்படி ஒரு சூழ்நிலை இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் லேமினேஷன் பண்ணிக்கிங்க. மற்றபடி நம்ம இங்கே ஃப்ரேம் பண்ணக்கூடிய வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா சாமியை நம்ம டெய்லி பார்க்க போகிறோம், பார்த்து தான் நம்ம இது பண்ண போகிறோம். அப்போ சாமியை நம்ம கரெக்டான நம்ம இடத்துலையும் வைக்கணும், நம்ம பார்க்குற மாதிரியும் இருக்கணும். எல்லாருமே அவ்வளோ அழகாக அது கஷ்டப்படுறவங்களா இருந்தாலும் சரி, வசதியாக இருந்தவங்களும் சரி, அப்படி சாமி அவ்வளோ அழகாக பளிச்சுன்னு விளக்கு ஏற்றி கோலம் போட்டு அப்படி ஃபோட்டோ எனக்கு அந்த ஃபோட்டோவை அவங்க எனக்கு காமிப்பாங்க. ஃபோட்டோ எடுத்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். சாமி அந்த இடத்துல பார்க்க எனக்கு சந்தோஷமாக இருக்கும். சரி, நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, சாமி படமும் மந்திரமும் கைக்கு வந்துடுது. நீங்கள் அன்னைக்கு பூஜை ரூமில் வச்சிருந்தீங்க. என்ன பண்ணீங்கன்னா, நைட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு நீங்கள் படுக்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் கையில் நெத்தியில் பூசுகிற அளவுக்கு கொஞ்சம் விபூதியை கையில் வச்சுக்கிங்க. வச்சுக்கிட்டு குருநாதர் முன்னாடி இருந்துக்கிட்டு ஒரு சின்ன விண்ணப்பம் எப்படி நீங்கள் வைக்கணும்னா, ஐயா நான் இவ்வளோ நாள் நான் ரொம்ப சிரமப்பட்டேன், என் வாழ்க்கையில் என்ன வாழ்க்கைன்னு என்னால் வாழ முடியுமா, வாழ்க்கையில் விளிம்பில் இருக்கேன் ஐயா, எனக்கு குழந்தைகள் இருக்குது, நான் என்னுடைய எதிர்காலம் இருக்குது, நிறைய நான் மன கஷ்டத்தில் இருக்கேன். அது எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரிதான், கடனோ இல்லை ஃபேமிலியிலேருந்து பிரச்சனையோ இல்லை கல்யாணம் முடியாமல் இருக்கா, இல்லை குழந்தைகளால் எதுவும் பிரச்சனையா, கணவன் மனைவி அவங்களுக்கு எதுனாலும் சரிதான், நீங்கள் இந்த நேரத்தில் என்ன பண்ணால் என்ன எனக்கு இவ்வளோ கஷ்டம் நான் பட்டுட்டேன்யா, இன்னும் நான் வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழணும்யா, அதுக்கு வந்து என்னோட கர்மா கஷ்டங்கள் நான் போகணுன்னா தவம் பண்ணுனா நான் சந்தோஷமாக வந்துடுவேன்யா, அதுக்கு நீங்கள் தான் எனக்கு உதவு உதவணும், இந்த தவம் பண்ணுறதுக்கு எந்த தடையும் வராமல் நீங்கள் தான் ஏன் உதவணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை காலையில் நீங்கள் தான் எழுப்பி விட்டு பண்ண வைக்கணும்னு சாமிகிட்ட வேண்டிட்டு நெத்தியில் விபூதியை பூசிட்டு நீங்கள் படுத்துருங்க. அலாரம் எதையுமே வைக்காதீங்க, நீங்கள் வேறு எதையுமே நிம்மதியாக தூங்கிருங்க. இது என்ன அதிசயம் நடக்குன்னா, ரொம்ப வருஷக்கணக்காக மன கஷ்டத்தில் ஒரு பயத்தில் குழந்தைகளையும் நம்ம வாழ்க்கை என்ன ஆகுமோ, நம்ம தலை நிமிர்ந்து வாழ முடியுமா, நம்மளை ரொம்ப அவமானப்பட்டுட்டோமே அப்படிங்கிற மனவேதனையில இருந்து தூங்காமலாம் இருந்திருப்பாங்க. பன்னெண்டு மணி ஒரு மணி ரெண்டு மணிக்கெலாம் நிறைய பேர் தூங்காமலாம் இருந்திருக்காங்க. அது நம்ம காணொலி போடுறாங்க. நீங்கள் இதை வைக்கியும் அன்னைக்கு உங்களுக்கு ஆனந்தமாக ஒரு தூக்கம் வந்துடும், தூக்கமும் வந்துடும். காலையில் சாமியும் உங்களை எழுப்பி விடுவாங்க, தட்டி எழுப்புற மாதிரி இருக்கும், சத்தம் கொடுத்து எழுப்புற, எந்திரிமா அப்படின்னு அப்படின்னு சொல்லி எழுப்புறதெல்லாம் நடந்திருக்கு. எந்திரிக்கையும் குருவே துணை முருகாசரணம் சந்தோஷமா எந்திரிச்சு குளிச்சிருங்க. குளிச்சுட்டு சாமி முன்னாடி ஒரு விளக்கு ஏற்றுங்க.
நிறைய விளக்கு ஏற்றலாம். விளக்கு நீங்கள் எவ்வளோ ஏற்றுறீங்களோ அந்த விளக்கு ஏற்ற ஏற்ற அது அது வந்து அதிக சக்தி தான். ஏன்னா இந்த குருநாதர் வந்து ஜீவ சமாதி கிடையாது, இவர் வந்து முருகனோட ஜோதி ஆயிட்டாங்க. குருநாதர் வந்து ஜோதி தான், முருகப்பெருமானோட சேர்ந்து இருக்கிற ஒரு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தான் அந்த குருநாதர். நீங்கள் ஜோதியெல்லாம் ஆறு விளக்கு பிறகு நீங்கள் எவ்வளோ தீபம் ஏற்றுறீங்களோ ஏற்றி வச்சுட்டு, முடியாதவங்க ஒரு விளக்குனாலும் போதும். விளக்கு ஏற்றுற அமைப்பு இருந்தால் ஏற்றுங்க, இல்லை ஒரு விளக்கு போதும். ஒரு விளக்கு வைங்க. முன்னாடி ஒரு டம்ளரில் தண்ணியில் விபூதி போட்டு விபூதி தீர்த்தம் கண்டிப்பாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு உங்களுக்கு முருகருடைய கவசங்கள், அப்புறம் நம்ம குமாரஸ்தவம், வேற முருகரை பற்றி உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை நீங்கள் முதல்ல கொஞ்ச நேரம் நீங்கள் அந்த இதை சொல்லுங்கள். அதை சொல்லிட்டு கட்டாயம் இந்த மந்திரத்தை, அந்த நாலு வரி மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை சொல்லணும். ஓம் தத்சத் குரு பரபிரம்மனே நமக, ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகள் திருவடிகளே சரணம், திருப்போரூர் கந்தசுவாமிக்கு அரோகரா, ஸ்ரீ வஜ்ராயுத வேல்முருகனுக்கு அரோகரா. இந்த நாலு வரி மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை சொல்லணும். நைட்டு நீங்கள் படுக்கச்சிலையும் பதினோரு தடவை அந்த மந்திரத்தையும் சொல்லிட்டு தான் நீங்கள் விபூதி பூசிட்டு உங்கள் விண்ணப்பத்தையும் சொல்லிட்டு தான் நைட்டு படுக்கீங்க. காலையில் அதே மாதிரி காலைல நீங்கள் குளிச்சுட்டு விளக்கு ஏற்றிட்டு விபூதி வச்சுட்டு இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை சொல்லணும். முருகரோட சேர்த்து சொல்லுங்கள். இல்லை முருகர் எனக்கு உங்களுக்கு இது ஒன்றும் எங்களுக்கு தெரியல அப்படின்னா இந்த மந்திரத்தை மட்டுமே நீங்கள் நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். சொல்லிட்டு அப்படி ஒரு பத்து நிமிஷம் ஒரு அமைதியாக உட்காந்துருங்க. தரையில் நீங்கள் சாமி முன்னாடி பார்த்துட்டு தரையில் உட்காருங்க. தரையில் உட்கார முடியாதவங்க மட்டும் ஒரு சேர்ல உட்காந்துருங்க. அமைதியாக சும்மா அப்படியே நீங்கள் சாதாரண உட்கார மாதிரி உட்காந்துங்க. ஸ்ட்ரைட்டாக உட்காருங்க, அவ்வளோதான். நீங்கள் எப்படினாலும் சம்பளம் கூட்டி உட்காந்துங்க, நான் நல்லா ஸ்ட்ரைட்டாக அப்படி உட்காந்துங்க. அந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக உட்காந்துட்டு நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் அமைதியாக இருங்க. அமைதியாக இருந்துட்டு அடுத்து நீங்கள் குருநாதர்கிட்ட நீங்கள் உங்கள் மன கஷ்டம் என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி, அது அன்னைக்கு முதல் நாள் உங்களை அறியாமலே அந்த மந்திரத்தை சொல்லி உட்காருமே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அழுக வந்துடும். அது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, உங்களை அறியாமலே நீங்களே அழுதுருவீங்க, கண்ணீர் வந்துடும். அப்படி உங்கள் மன கஷ்டம் எல்லாத்தையும் அந்த ஒரே நாளில் நீங்கள் சாமிகிட்ட இறக்கி வச்சிருங்க. இறக்கி வச்சுட்டு அந்த விபூதி தீர்த்தத்தை நீங்களும் குடிங்க, வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் கொடுங்க. அப்பவுமே உங்கள் மன கஷ்டத்தை, உங்கள் மனசுல இருந்த பாரம் எல்லாமே போயிடும். சாமிகிட்ட நீங்கள் காலையில் சொல்லி இறக்கி சாமி எழுப்பி விட்டு தான் மண்ணாக்கியாங்க. அப்போ அந்த முத நாளே உங்களுக்கு அந்த மனக்கவலை போயிடும். அது அது நீங்கள் கன்ஃபார்ம். அது நீங்கள் போகலைன்னா நீங்கள் என்கிட்ட கூட சொல்லலாம், என்ன எங்களுக்கு போகலையேன்னு. அதெல்லாம் உறுதியாக போயிடும். அது நடந்துட்டுருக்கு. அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா அடுத்த நாள் அதே மாதிரி சாமி அந்த பதினோரு முறை அந்த மந்திரத்தை சொல்கிறீங்க, கையில் விபூதி வச்சு பூசிட்டு சாமி என்னை காலையில் எழுப்பி விடுங்க, நான் நேற்று நல்லா ஆனந்தமாக இருந்தேன் சாமி, ரொம்ப நன்றி அதையும் சொல்லணும். ரொம்ப நன்றி சாமி, இன்னைக்கும் நாளைக்கும் அதே மாதிரி நான் பண்ணணும் சாமி, இப்படி நான் டெய்லி பண்ணி என் கஷ்டத்தை போகணும் சாமி, நான் சந்தோஷமாக வாழணும்னு நீங்கள் வேண்டிட்டு படுங்க. அதே மாதிரி அடுத்த நாள் காலையில் அதே மாதிரி எழுப்பி விடுவாங்க. ஆனால் ரெண்டாவது நாள் மூணாவது நாள்லாம் உங்களுக்கே ஒரு ஆனந்தமாக உற்சாகமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு முத நாளே மன மன கஷ்டம் போயிருது இல்லை, அப்போ சாமி சிந்தனை தான் அதிகமாக இருக்கும். அப்போ இன்னும் உற்சாகமாக குளிச்சுட்டு நீங்கள் சாமிகிட்ட வந்து உட்காருவீங்க. அதே மாதிரி விளக்கு ஏற்றிட்டு விபூதி தீர்த்தம் வச்சுட்டு உங்களுக்கு தெரிஞ்ச முருகர் இதை சொல்கிறீங்க, இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை சொல்கிறீங்க. சொல்லிட்டு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் நல்லா ஸ்ட்ரைட்டாக உட்காருங்க. சமணம் போட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக உட்காந்துக்குங்க. நல்லா ஸ்ட்ரைட்டாக உட்காந்துட்டு சாமி கண்ணை மூடிட்டு அப்படியே இருங்க. தரையில் உட்கார முடியாதுங்க, சேரில் உட்காந்துங்க. நீங்கள் நீங்கள் ரெண்டாவது தடவை மூணாவது தடவை உட்கார வச்சு நீங்கள் அப்படி உட்கார வச்சு உங்களை சாமியே கொஞ்சம் கூட கொஞ்சம் தான் உட்கார வச்சுருவாங்க. அது கால் மணி நேரம் அரை மணி நேரம் அப்படியே உட்கார வச்சுருவாங்க. அதான் வந்து தவநிலை. அது அந்த தவம் வந்து இதில் தானாக நடக்கு. நீங்கள் எந்த விதமான பயிற்சியும் எதுவுமே பண்ணாமல் இத்தனை வருஷம் நீங்கள் பண்ணாத ஒரு குருநாதரே உங்களுக்கு அந்த நீங்கள் நைட்டு விபூதி பூசிட்டு படிக்கீங்களா, அது வந்து நீங்கள் உங்களுக்கே கொடுக்குற ஒரு தீட்சை. அதை ஞாபகத்தில் வச்சுங்க. அதை நான் அதை நான் நிறையா வந்துட்டு சொல்லலை. ஏன்னா சொன்னோம்னா என்ன இதெல்லாம் ஒரு இதாக நீங்கள் நினைப்பீங்க. எனக்கு நான் வந்து ஒரு சித்தர் ஜீவ சமாதி ஆறுறதுக்கு முன்னாடி எனக்கு அந்த சித்தர்கிட்ட வந்து நானும் என் மனைவியும் அந்த சித்தரை பார்த்து அவங்க அருள் பெறக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைச்சிது. அதுலலாம் அந்த விபூதி நமக்கு தீட்சைன்னு நம்ம உள்ளங்கையில் நம்ம விபூதி தீட்சை நம்மளுக்கு கொடுத்துக்கலாம். அதெல்லாம் வந்து யாரும் இப்போ சொல்ல ஆள் இல்லை. இன்னொன்று யாரும் சொல்லாலும் நம்ப மாட்டேங்காங்க. அவங்களை யாராட்டும் ஒரு ஆள் கொடுத்தாதான் அது தீட்சைன்னு நினப்புல நிறைய பேர் இருக்காங்க. அது அப்படியே கிடையாது. நீங்கள் நைட்டு பண்ணுறது அது நீங்கள் தீட்சை தான். தீட்சை பண்ணிவிட்டு பதினோரு பதினோரு மணி மந்திரத்தை சொல்லிட்டு தீட்சை கொடுத்துட்டு படு படுத்துருதீங்க. காலையில் உங்களை குருநாதர் எழுப்பி விட்றாங்க, நீங்கள் அதை பண்ணுறீங்க. இது இதுதான் அந்த தவமே. அப்போ உங்களுக்கு தவம் இப்போ நான் சொல்லிட்டேன். அடுத்து உங்களுக்கு படமும் மந்திரமும் இந்த காணொலியிலே பின்னாடியே இருக்குது. உங்களுக்கு எல்லாமே இதுலேயே உங்களுக்கு கிடச்சிருது. அப்போ நீங்கள் வந்து என்னைய தேடணும்னு அவசியமே இல்லை. வழிபாட சொல்லிட்டேன், படம் கிடச்சிட்டு மந்திரம் கிடச்சிட்டு அடுத்து ஃபுல்லாக உங்கள் கையில் தான். இப்போ நீங்கள் அதை பலன் பெறுறது உங்கள் கையில் தான் இருக்குது. அந்த மன தைரியத்தோடு சந்தோஷமாக நான் நல்லா டெய்லி ஒவ்வொரு நாளும் நினச்சி நான் அந்த முன்னேறிட்டு இருக்கேன், ஒவ்வொரு படியாக ஏற ஆரம்பிச்சிட்டேன் வச்சுட்டேன் அப்படிங்கிற மன தைரியத்தோடு நீங்கள் கொண்டு போகணும். நீங்கள் என்கிட்ட வாட்ஸ்அப்பில் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு ஏதாட்டு ஒரு ஏதாட்டும் டவுட்டு அந்த மாதிரி இந்த வழிபாட்டில் திடீர்னு உங்களுக்கு ஏதாவது டவுட்டு இல்லை திடீர்னு ஒரு நாள் உங்களுக்கு மனசு திடீர்னு டவுன் ஆகிட்டு இல்லை இந்த படம் உங்களுக்கு எதுவும் தெளிவாக கிடைக்கல அப்படின்னா அந்த மாதிரி விஷயத்த நீங்கள் என்கிட்ட பேசுங்க. வேறு உங்களுக்கு வேறு என்ன டவுட்டு உங்கள் மனசுக்குள்ள எதுனாலும் எனக்கு வாட்ஸ்அப்பில் வாய்ஸில் பேசுங்க. நீங்கள் எத்தனை தடவை நீங்கள் பேசினாலும் நான் அதுக்கு வந்து வருத்தப்படவே மாட்டேன். ஏன்னா நானே அதை எதிர்பார்த்து தான் நான் உட்காந்துருப்பேன். ஏன்னா நம்ம குருநாதர் படத்தையும் மந்திரத்தையும் ஒருத்தங்கிட்ட நம்ம சொல்ல சொல்லிட்டு ஒரு என் பாட்டில் நான் இருந்தேன்னா அது வந்து மனுஷத்தன்மையே கிடையாது. அதனால் நீங்கள் வந்து அது நிறையா பேர் பேசேஜில் அது யோசனை பண்ணி பேசுகிறாங்க. ஐயோ திரும்ப திரும்ப பேசினா நான் எதுவும் நினச்சிருவேனா. நீங்கள் ஒரு நாளைக்கு நீங்கள் ஆயிரம் தடவை கூட நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் கொடுங்க, நான் அதுக்கு வந்து நான் கவலைப்படவே மாட்டேன். ஏன்னா என்னுடைய பணி அதான். குருநாதர் பண படத்தை கொடுத்துருக்கோம், மந்திரத்தை கொடுத்து நீங்கள் நம்பிக்கையாக வாங்கி வழிபாடு பண்ணுறீங்க. அப்போ நம்ம சேனல்லேருந்து கொடுக்கோம். அப்போ அதை நான் தான் பதில் சொல்லி ஆகணும். சும்மா அசால்ட்டான போக்கில் நான் அதை கொடுக்கக்கூடாது. அதனால் நான் அதில் நானே எப்பவும் அது இருந்ததுன்னா நான் அந்த மெசேஜ்லேயும் பார்ப்பேன், எல்லாரையும் நான் செக் பண்ணிட்டு தான் இருப்பேன். டக்கு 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 டக்குன்னு நான் உங்களுக்கு பதில் கொடுத்துட்டே தான் இருப்பேன். இதெல்லாம் வந்து பார்க்குறவங்க இதெல்லாம் வந்து நீங்கள் கமெண்ட்டில் போடணும். அதாவது இவங்க படம் உடனே அனுப்பியிருந்தாங்க, என்ன பதில் கேட்டாலும் பொறுமையாக சொல்கிறாங்க, வழிபாடை கேட்டால் நல்லா அந்த ஐயா பொறுமையாக சொல்கிறாங்க, கமெண்ட்டில் போடுங்க. போடுறது வந்து எனக்கு விளம்பரத்துக்குன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. ஏன்னா இதெல்லாம் நான் பார்த்தாங்கன்னா நிறைய பேர் வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கும் ஒரு நம்பிக்கை வரும். அவங்களும் தைரியமாக சரி நம்ம படம் கேட்போம், சாமி வழிபாடு பண்ணுவோம், அவங்ககிட்ட எதுனா வாய்ஸில் பேசுவோம், அவங்க நமக்கு எதுவும் நினைக்க மாட்டாங்க, தைரியமாக பேசணும்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வர்றதுக்கு தான் இதில் என்கிட்ட பேசி பலன் அடைஞ்சவங்க நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. நீங்கள் போ போட விருப்பம் இல்லைனாலும் அதை பற்றி ஒன்றுமே இல்லை, நடக்கிறது அது சித்தர் நடத்தி கொண்டு போயிடுவார். முடிஞ்சால் போடுங்க, முடியலைனாலும் ஒன்றும் பரவாயில்ல. அதேமாரி நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுக்கீங்க, நான் நீங்கள் சாமி படம் எடுக்கீங்க, நான் ஃபோட்டோ நீங்கள் எடுத்து அனுப்புங்கங்க. அது உங்களுக்கு சில பேர் நிறைய பேர் அனுப்பிடுறாங்க, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. நிறைய பேர் அனுப்புகிறாங்க, நன்றின்னு அவங்க சொல்கிறாங்க, அப்புறம் டவுட்டெல்லாம் கேட்காங்க, பேசுகிறாங்க. நீங்கள் அந்த படம் கிடச்சிட்டு எனக்கு நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அனுப்பலைன்னாலும் பரவாயில்ல. மொத்தத்தில் நீங்கள் வந்து இந்த படமும் மந்திரமும் இந்த தவ வழிபாடு உங்களுக்கு ஃபுல்லாக தெரிஞ்சுட்டு நீங்கள் என்னையே மறந்துட்டால் கூட எனக்கு அதனால ஒன்றுமே இல்லை. நீங்கள் வந்து குருநாதரையும் முருகரையும் நல்லா வழிபாடு பண்ணுங்க, நம்பிக்கையோடு வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா இதெல்லாம் ஒரு செயல் நடக்குன்னா இதெல்லாம் வந்து முருகர் அருள் இருந்தால் தான் அந்த செயல் நடக்கும். நீங்கள்லாம் வந்து ரொம்ப மன ரொம்ப பேருக்குலாம் என்ன மக்கள்லாம் வந்து ரொம்ப மக்கள்லாம் என்ன வழின்னே தெரியாமல் அவங்க வந்து இறைவன்கிட்ட வேண்டியிருப்பாங்க. எனக்கு ஒரு பாதையை காமிங்க, பிள்ளைங்க இருக்கு, குடும்பம் இருக்கு, அந்த மாதிரி வேண்டச்சில இறைவன் வந்து இப்படி தான் யார் மூலியமாக தான் அவங்க இது கொடுப்பாங்க. கடவுள் வந்து மனசு ரூபத்தில் தான் வந்து ஏதாட்டும் பண்ணுவாங்க, அது எல்லாருக்குமே தெரியும். அதனால் இந்த மாதிரி கிடைக்கச்சில நீங்கள் இதையும் வந்து பயன்படுத்துங்க, அவ்வளோதான். வேறு இதில் ஒன்றும் இல்லை. ஏன்னா நான் எந்த காலகட்டத்திலையும் யார்கிட்டையும் அஞ்சு பைசா வாங்க போகிறது இல்லை. ஏன்னா இது வந்து குருநாதருக்கு செய்கிற நான் பண்ணுற ஒரு சேவை. எனக்கு இதில் மன திருப்தியும் மன சந்தோஷமும் இருக்குது. இன்னும் நிறையா மக்கள் வந்து அவங்க கஷ்டத்துலேருந்து விளங்கி சந்தோஷமாக வரணுங்கிற ஒரு ஆசையில் நான் இருக்கேன். சந்தோஷமாக வரணுங்கிற ஒரு ஆசையில் நான் இருந்துட்டு இருக்கேன். மன கஷ்டம்லாம் போய். அதனால் இது இன்னும் நல்ல பெரிய லெவலில் குருநாதர் கொண்டு போவாங்க. ஏன்னா அவங்க உத்தரவு இல்லாமல் இந்த செயல் நடக்காது. இது நல்லபடியாக மக்கள்கிட்ட போய் நல்லா அழகாக போய் சேர்ந்துட்டு இருக்கு, எல்லாரும் பயனடைகிறாங்க. அதனால் நீங்களும் வந்து இதில் பலனடைங்க. உங்களுக்கு வந்து வழிபாடு இதில் சொல்லிட்டேன். குருநாதர் படம் பின்னாடி இருக்குது, மந்திரமும் இருக்குது. நீங்கள் ஸ்க்ரீனை ஷாட் எடுத்துக்கலாம். தேவைப்பட்டவங்க வாட்ஸ்அப்பில் இது பண்ணிக்கிங்க. வழிபாடை நல்லா பண்ணுங்க, நம்பிக்கையோடு பண்ணுங்க, நீங்கள் சிறப்பாக வாழ்வீங்க, அதில் எந்த சந்தேகமே கிடையாது. குருநாதர் வந்து குருநாதரும் முருகரும் உங்களை காப்பாற்றுவாங்க. அதான் இதில் உள்ள அந்த வழிபாட்டில் உள்ள இது. இது பேரே வந்து மந்திர தவ வழிபாடு நீங்கள் பண்ணுறது. இதில் நிறைய விஷயங்கள் உள்ளே இருக்குது. நான் அதை வந்து உங்கள்கிட்ட சொல்லலை.
இதில் வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்களே உங்களுக்கு தீட்சை கொடுத்துக்கிறீங்க, சித்தர்கள் சூட்சமாக உங்ககிட்ட வருவாங்க, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நடக்கிற அதிசயங்கள் உங்களுக்கு நடக்கு. சித்தர்களும் தெய்வமும் சேர்ந்த ஒரு ரகசிய வழிபாடு தான் அந்த மந்திர தவ தவ வழிபாடு. இதெல்லாம் சில பேர் அவங்க பேசுனாங்கன்னா ஓவராக பில்டப் பண்ணி அப்படியாகும் இப்படியாகும்னு பேசுவாங்க. நான் அதையே விரும்பலை. இதில் ஏகப்பட்ட ரகசியங்கள் இருக்குது, சூட்சமங்கள்லாம் இருக்குது பார்த்துங்க. அதனால இது வந்து சாதாரணமானது கிடையாது. நம்ம நினைப்போம் இது என்ன சின்ன இதில் போய் என்ன விஷயம் இருக்குது, இது நமக்கு எவ்வளோ பெரிய கடனை அடைச்சிருமா, இவ்வளோ லட்ச கடன் இருக்குது, நம்ம வாழ்க்கையை மாற்றிருமா அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. மந்திரம் வந்து நம்ம வாழ்க்கையை மாற்றிரும். குருவே துணை, முருகா சரணம்.
துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதித்தோங்கும், நிஷ்டையும் கைகூடும். நிமலர் அருள் கந்தர் சஷ்டி கவசந்தனை அமரரிடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி, குமரனடி நெஞ்சே குறி.